இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் குறைந்த முதலீட்டு வியாபாரம் ஆரம்பிக்க எண்ணியுள்ளவர் களா நீங்கள் உங்களுக்கு தான் இந்த ஐந்து சூப்பர் ideas. முதலாவது மொபைல் கார் சுத்தம் செய்தல். தற்போது கார் மற்றும் வாகன பண்பாடு அதிகரித்துள்ளது. அதற்கான தேவைகளும் விரிவடைகின்றது. அந்த வகையில் கார் சுத்தம் செய்தல் தொழில் வரவேற்பு உண்டு. இரண்டாவாது வீட்டு பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு பிளம்பிங் மின் வேலை சேவைகள். வீட்டு திருத்தம் மற்றும் பராமரிப்பு தேவைகள் அதிகரித்து உள்ளது. அதற்கான ஊழியர் தேவை உள்ளன. எனவே புதிய தொழிலாக தொடங்கலாம். மூன்றாவது செல்லப்பிராணி பராமரிப்பு செல்லப்பிராணி பராமரிப்பு மற்றும் பராமரிப்பு சேவைகளை வழங்குதல். நான்காவது பரிசு பொருட்கள் கடை குவளைகள் டி சர்ட்கள் மற்றும் வீட்டு அலங்காரம் போன்ற பொருட்களை விற்கவும். ஐந்தாவது வீட்டில் சமைத்த உணவு அலுவலகங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு வீட்டில் தயாரிக்கப்பட்ட உணவை வழங்குதல். நீங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் ஆரம்பித்த வியாபாரம் எது எண்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்க.